Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரே நாளில் வந்து நாங்கள் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தோம். அந்த vlog தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. எதுக்காக ஊருக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து கரகம் வந்து எடுக்கிறாங்க. நான் வந்து இது வரைக்கும் கரகம் வந்து பார்த்ததில்ல எடுத்து, அதுக்காக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிருந்தோம். ஒரே நாளில் போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்து வந்துட்டோம் பெங்களூருக்கு. நாங்கள் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபைவ் சிக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரகம் வந்து எடுக்கிறாங்க ஊரில். ஸோ ஆகஸ்ட் ஃபைவ் அன்றைக்கி நைட் ஒரு டென் தேர்ட்டி போல் நாங்கள் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். கிளம்புற அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை. எப்படியும் நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து அதுக்கப்புறம் திருவண்ணாமலை வந்து வந்துட்டோம். திருவண்ணாமலை வந்து அங்கேயும் மழை வந்து ஆல்ரெடி வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் பஸ்ஸு வந்து வரணும், அவலூர்பேட்டைக்கு வந்து நாங்கள் வந்து போகணும். அதுக்கான பஸ்ஸு இன்னும் வரலன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தோம். ஃபைனலாக ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு அந்த டைமில் வந்து எங்களோட பஸ்ஸும் வந்துடுச்சு. ஸோ நாங்களும் வந்து ஒரு டீ வந்து குடிச்சிட்டு நாங்களும் வந்து பஸ்ஸில் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி அவலூர்பேட்டைக்கு வந்து வந்துட்டோம். ஸோ திருவண்ணாமலை டு அவலூர்பேட்டை வந்து ஒரு half an hour to forty five minutes ஆகும் வர்றதுக்கே. சீக்கிரமாக வந்து வந்துட்டோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும் அவலூர்பேட்டையில். ஸோ அங்கே நான் அங்கே வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஆட்டோவில் போகலாமா பஸ்ஸில் போகலாமான்னு இப்படியே யோசிச்சுட்ருந்தோம். ஸோ வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து சரி ஆட்டோலேயே போயிடலான்னு சொல்லிட்டு ஆட்டோலேயே வந்து கிளம்பிட்டோம். அவலூர்பேட்டையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பூதமங்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூ பூத்த மங்கலம்ன்ற பேரை தான் வந்து காலப்போக்கில் அப்படி மாறிடுச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீன் இருக்கும். நாங்கள் ஆட்டோவில் போயிட்டுருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து எங்கள் ஆட்டோக்கு முன்னாடி வந்து ஒரு பாம்பு வந்து வந்துடுச்சு. ரொம்ப பெரிய பாம்பு. அது வந்து நல்ல பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரன்னா சொன்னாங்க. அதை வந்து காலையிலே பார்த்ததுமே எங்களுக்கு வந்து ஒரு ஷாக் ஆகிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போனோம். இப்போ வந்து நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு போகிற வழியை தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் கோயில். எல்லா லைட் செட்டும் போட்டுட்டு சாங்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கு தாண்டி தான் எங்கள் வீட்டுக்கு வந்து போனோம். அங்கே ஒருத்தவங்க பிங்க் கலரில் சாரீ கட்டியிருக்காங்க இல்லையா, அதில் வந்து ஒரு சந்து மாதிரி போகும். அதுக்குள்ளே தான் எங்கள் வீட்டுக்கு வந்து போகணும். ஸோ காலையில் போனதும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே குளித்து முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். பூஜைலாம் வீட்லேயே வந்து பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோயில் இருக்குது எங்கள் ஊரில். கொஞ்சம் தூரம் வந்து போகணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கரகம் வந்து ஜோடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. டைம் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வீட்டில் ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நான் பாப்பா எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். பாப்பா வந்து ரெடி ஆகிட்டு படுத்து தூங்கிட்டான். ஸோ நான் தலை மட்டும் காய வைக்கணுமா இருந்துச்சு. அதனால் வந்து தலை மட்டும் காய வச்சிட்ருந்தேன். என் ஹஸ்பண்ட் அதுக்குள்ளே அங்கே போயிட்டு வந்து கரகம்லாம் எப்படி வந்து ஜோடிக்கிறாங்க, அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு பேர் வந்து கரகம் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதனால் மூணு கரகம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸ்கை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சரியான வெயில் ஊரில். பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து அங்கே கோயில்கிட்ட போயிட்டாங்க. நான் வீட்டில் வந்து சும்மா தான் இருந்தேன். அதனால் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து பண்ணிகிட்ருந்தேன் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்துட்டாங்க. கரகம் வந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம வந்து பூஜை சாமான்லாம் வந்து ரெடி பண்ணோம். ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம், மஞ்சள், வெத்தலை பாக்கு, அப்புறம் பழம், பூ, அதுக்கப்புறம் வந்து கற்பூரம், ஊதுவத்தி, மேட்ச் பாக்ஸ் எல்லாமே எடுத்து ஒரு இதில் வந்து வச்சாச்சு. நம்மளும் ரெடியாக இல்லைன்னு சொல்லிட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். அண்ட் இதுதான் வந்து என்னோடய ட்ரெஸ். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு பிங்க் கலரில் வந்து சுடிதார் வந்து போட்டிருக்கேன். ஸ்ட்ரெயிட் பேண்ட் வந்து இதுக்கு வந்து வரும். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பெங்களூர் மல்லேஸ்வரமில் வந்து வாங்கினேன். இந்த ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ். எனக்கு வந்து கலர் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரகம் வந்து எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. இவங்க மூணு பேர் தான் வந்து கரகம் வந்து எடுக்க போகிறாங்க. அதுக்காக வந்து சாமி வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அந்த பொம்மை உடுக்கெல்லாம் வச்சு அடிச்சிட்டு இருந்தாங்க. சாமி அவங்க மூணு பேரில் யாருக்குன்னா ஒருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேருமே வந்து கரகம் வந்து எடுக்கணும். ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்கும். யாருக்குமே சாமி வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்டும் பாப்பாவும் அகெயின் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்களும் வந்து குடத்துல தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மூணு பேரில் ஒருத்தருக்கு வந்து சாமி வந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கரகம் வந்து எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ மூணு பேருமே வந்து கரகம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இங்கே எல்லாருமே வந்து வீட்டுக்கிட்ட இருக்கவங்களாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பாத பூஜை வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அங்கேருந்து மூவ் பண்ணுறதுக்கே ஒன் ஹவர் கிட்ட ஆகிடுச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்தாங்க. நாங்கள் வந்து பாத பூஜைலாம் வந்து பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி வந்து கொடுத்துருந்தாங்க ஊர்லேருந்து. அதை வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டு முடித்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணி வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு, வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து கூழ் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். கூழ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நான் குடிச்சு. அதுக்கப்புறம் வந்து கூழ் வந்து குடித்தேன். கூழ் குடித்ததும் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்ரெடி கோல்டு இருந்தது, கண்ணெல்லாம் ரெட் ஆகிட்டு இருந்தது. கூழ் குடித்ததுமே வந்து கோல்டு வந்து இன்னுமே அதிகமாகிட்டு கண்ணெல்லாம் இன்னும் ரெட் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. இந்த போட்டி வந்து எவ்வளோ பேருக்கு வந்து தெரியும்னு சொல்லுங்கள். என்னோடய ஃபேவரட் இது. தமிழ்நாட்டில் நான் இருக்கும் போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாப்பாட்டுக்குமே நான் அந்த போட்டி எடுத்துப்பேன். அதுவும் கூழுக்கு இந்த போட்டி வந்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும்.
நாங்கள் வந்து எப்போ காலேஜுக்கு ஸ்கூலுக்கு போனாலுமே லஞ்சுக்கு இந்த போட்டி வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரகம்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து மாரியம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் அவங்கவுங்க வீட்டில் கூழ் பண்ணியிருக்காங்களோ, அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து செஞ்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாமே வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அது எல்லாமே ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் கூழ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்களோ அவங்க வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொடுப்பாங்க. இன்னொரு பாத்திரத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க சாப்பாடு வந்து இன்னொரு அன்னக்குடையில் வந்து போட்டுட்டு அதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாருக்குமே வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து கொடுத்தாங்க. ஸோ நாங்களுமே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். உங்களுக்கு வந்து நான் இந்த ரூட் காமிக்கிறேன். எங்கள் வீட்டுக்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா கொல்லி வழியாக தான் போகணும் மாரியம்மன் கோயில்கிட்ட. அங்கே தான் கரகமும் எடுப்பாங்க, அங்கே தான் வந்து கூழ் ஊற்றுறாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கூழ் வந்து அந்த மாரியம்மன் கோயில்கிட்ட வந்து கொடுக்கறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் வந்து நம்ம ஊருன்னு சொல்லிட்டு நிறைய vlog போட்டிருக்கோம். மறக்காமல் அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய vlogs வந்து நம்ம சேனலில் வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து மாரியம்மன் கோயிலேருந்து கரகம் வந்து எடுக்கிற எடுத்துகிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எடுத்த வீடியோ தான் இது. பாருங்கள் எப்படி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இதை ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து பார்க்குறோம். சின்ன வயசில் பார்த்துருப்போம், பட் எனக்கு வந்து சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஊருக்கே வந்திருந்தோம். ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் வந்து டியூஸ்டேவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பெங்களூருக்கு வந்து கிளம்பிட்டோம். டைம் வந்து இப்போ ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும். நான் ரெடி ஆகிட்டேன். என் ரெண்டு கண்ணும் அவ்வளோ ரெட் ஆகிட்டு இருந்தது. பாப்பாவும் ரெடி ஆகிட்டா. சரி, நாங்கள் காலையில் செஞ்சு வச்ச சாம்பார் சாதம் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அதை சாப்பிட்டு நம்ம வந்து கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அவலூர்பேட்டையிலேருந்து திருவண்ணாமலை வர்றதுக்கே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அவலூர்பேட்டையிலேருந்து கிளம்பி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருக்காது, மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திருவண்ணாமலை வந்தால் ரொம்ப ஜாஸ்தி மழை வந்து இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சேரை வந்து பிடிச்சி நாங்கள் வந்து உட்காந்துட்டோம். பெங்களூர் பஸ்க்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக பஸ்ஸும் கிடச்சிச்சு. நாங்களும் ஏறி பெங்களூர் வந்து வந்துட்டோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கோவிந்தா கோவிந்தா Govinda.
இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video. Bye bye.